அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம பிடிக்கருணைன்னு சொல்கிறது பிடிக்கருணை கிழங்கு மசியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். அது நல்லா வதக்கி அள்ளி வச்சிட்டோம்னா 3 நாளைக்கு கூட நமக்கு நல்லாயிருக்கும். இது வந்து இப்போ இந்த மாதிரி கிழங்கு பெரிய கிழங்கா எடுத்துக்கணும். இப்போ நான் அந்த மாதிரி பெரிய கிழங்கா எடுத்து 3 கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம தோலை உரிச்சிட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பொடி கிழங்கா வாங்கினீங்கன்னா இது வந்து புளிக்குழம்பு வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி மசியல் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி பெரிய கிழங்கா எடுத்துக்கணும். இப்போ இது வந்து நான் வேக வைக்காமல் வச்சுருக்கேன். இது வந்து 3 கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது தோல் உரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி. இதுக்கு நம்ம காரத்துக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். ரொம்ப இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரைநெல்லிக்காய் சைஸு கொஞ்சம் புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கரைச்சி அதில் சேர்த்துக்கணும். இது ஒரு பாதி எலுமிச்சம்பழமும் இதில் புளிய போகிறோம், அதுவும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிழங்கை நல்லா அவிச்சு பிசைஞ்சு அவிச்சாச்சு. தோலை உரிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். இப்போ நம்மளோட கிழங்கு வந்து நல்லா உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். வந்து கெட்டியாக புளி வந்து இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியோட தன்மையை பொறுத்து நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கோங்க. எதுக்கு புளி சேர்க்குறோம்னா அது வந்து இந்த கிழங்கு வந்து ரொம்ப புதுசாக இருந்தால் ஒரு உள்நாக்கில் வந்து கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும் தொண்டையெல்லாம். அதனால் கொஞ்சம் புளி ஊற்றினோம்னா நமக்கு அந்த அரிப்புத்தன்மை இருக்காது. அதுக்காக தான் புளி சேர்க்குறோம். இல்லைன்னா ஃபுல்லாகவே எலுமிச்சம்பழத்துலேயே நம்ம கூட செய்யலாம். இப்போ இந்த தோலை சில பேர் பார்த்திங்கன்னா துவையல் அரைப்பாங்க வதக்கிட்டு. ஆனால் இந்த தோல் நம்ம துவையல் அரைச்சோம்னா நமக்கு ஸ்கின்ல அரிப்பெல்லாம் உண்டாகும். அதனால் உடலுக்கு ஒத்துக்கிறவங்க அந்த தோலை துவையல் அரைச்சிக்கலாம். அது நமக்கு தேவையில்லை, அதனால் நான் அதை போட்டேன். இப்போ இதுக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்குவோம், காரத்துக்கு தகுந்த அளவு. இந்த எங்கள் குட்டி கரண்டியில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அது மாதிரி நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அது மாதிரி இதுக்கு மல்லித்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்க்கணும். ஏன்னா நம்ம 3/4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். அதனால் இப்போ இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது. நான் புளி வந்து கெட்டியாக கரைச்சி எடுத்துட்டேன். இப்போ அந்த புளி தண்ணி ஊற்றுனதுலேயே நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையினால் தான் பிசைஞ்சிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்மாஷர் இருந்தால் கூட அதில் கூட நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருணைக்கிழங்கு நல்லா அந்த மாதிரி மசிச்சு எடுத்தாச்சு. மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, மஞ்சப்பொடி, புளி எல்லாம் ஊற்றி உப்பு போட்டு நல்லா அந்த மாதிரி மசிச்சு எடுத்தாச்சு. நம்ம இறக்க போகும்போது கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இறக்கிக்கலாம். இப்போ நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா ஒரு 6 ஸ்பூன் போல் நல்லா எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா சுருண்டு வெந்து வரும். இல்லைன்னா அடியில் பிடிச்சிக்கிட்டே வரும். அப்போ பக்கத்துலேயே நின்று கிண்டிகிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு கிண்டினதுக்கப்புறம் நம்ம அப்புறம் ஒட்டாமல் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் விட்டு கிண்டலாம். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, 3 எடுத்திருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்குவோம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா எல்லாம் நம்ம சேர்த்து கிளறிக்கலாம். இப்போ நம்மளோட கடுகுலாம் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்குவோம்.
அப்புறம் பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே சேர்த்துக்கலாம். இந்த தாளிக்கிறது எப்போவுமே கருகக்கூடாது. அதுதான் கருகுனா அந்த ஸ்மெல்லே வேறு மாதிரி மாறிடும், இந்த வாசனையே இருக்காது. எப்போவுமே தாளிக்கிற எந்த டிஷ்ஷாக இருந்தாலும் சரி தாளிக்கிறது வந்து கருகக்கூடாது. அப்படி தான் நான் எப்போவுமே நினைப்பேன். அது டேஸ்ட்டே மாறி போயிடும், அந்த வாசனையே மாறி போயிடும். எப்போவுமே சோம்பு, உளுந்தம்பருப்பு எல்லாமே இந்த மாதிரி கலரில் உங்களுக்கு இருக்கணும், எது தாளித்தாலும் சரி. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்மளோட மல்லி, கருவேப்பிலை, தக்காளியெல்லாம் சேர்த்துக்குவோம். இது கூட தக்காளி வதங்குறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்க கருணக்கிழங்கா சேர்த்துக்குவோம். கொஞ்சம் கட்டி கட்டி இருந்தாலும் பரவாயில்ல, அதனால் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சிம்மில் வச்சிட்டோம்னா அது பாடு வெந்துகிட்டே இருக்கும். ஏற்கனவே வெந்த கிழங்கு தான் இருந்தால் நல்லா சுருண்டு வர வரைக்கும் இருந்தால் தான் உங்களுக்கு மறுநாள் வரைக்கும் வச்சுக்கலாம். இந்த 3 கிழங்கு போட்டாலே உங்களுக்கு 2 நாளைக்கு நல்லா வரும். இது நல்லா சாதம் போட்டு நெய் ஊற்றி கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதாவது என்ன சொல்கிறது, மருத்துவ குணமுள்ள கிழங்கு இது. முக்கியமாக மூல நோய்க்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. டாக்டரே சொல்லி கேட்டிருக்கேன் நான். அடிக்கடி இது மூல நோய் இருந்தால் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம மசிச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருணக்கிழங்கு மசியல் வந்து இந்த மாதிரி சட்டியில் நல்லா ஒட்டாமல் வரணும். இதுவே பாருங்கள், எண்ணெய் பத்தலை, இன்னும் 2 கரண்டி சேர்த்தா தான் உங்களுக்கு நல்லா வெந்து வரும். வெந்துன்னா இப்படி தொடும்போது இப்படி ஒட்டாமல் இருக்கணும், கையில் ஒட்டக்கூடாது. அந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். அது சட்டியில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரும். சுருண்டு வரும்போது நம்ம இறக்கிடலாம். நம்ம இப்படி விட்டுட்டோம்னா இப்படி அடியில் பிடிக்க ஆரம்பிக்கும். இதை பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அல்வாவெல்லாம் கிளக்கும்போது சுருண்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி சுருண்டு வரணும். இந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கக்கூடாது. நல்லா வெந்து வரணும் அப்படி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கருணைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. இதுவே கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லூஸாக இருக்கும்போதே வச்சுருவாங்க. நம்ம கரைச்சி தாளிச்சோம் பார்த்தீங்களா, அப்போவே வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும்போது அப்படியே ஸ்பூனில் அள்ளி வைக்கிற மாதிரி எடுத்துருவாங்க. இது நம்ம வீட்டில் செய்கிறனால நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாம். நாளான்னைக்கு கூட, அதுக்கடுத்த நாள் கூட இருக்கும் உங்களுக்கு 3 நாளைக்கு. இது நல்லா இப்படி வதக்கி இந்த மாதிரி வச்சிட்டோம்னா இப்போ பாருங்கள், கையில் ஒட்டவே ஒட்டாது பாருங்கள். இப்போ ஒட்டாமல் அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். அப்படியே சுழண்டு வரணும் அந்த மாதிரி. அப்படி வந்துட்டால் நமக்கு கரெக்டாக வந்துருச்சுன்னு அர்த்தம். வந்து பாருங்கள், இந்த மாதிரி வரணும். பிரட்டி போட்டால் அப்படி ஒட்டாமல் வந்துருச்சுன்னா நமக்கு 3 நாளைக்கு கூட இது அப்படியே கெட்டு போகாமல் இருக்கும். சூப்பரான சைட் டிஷ்ஷு, நல்ல மருத்துவ குணமுள்ள கருணைக்கிழங்கு மசியல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதில் இப்போ வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் காயாக இருக்குது, ஏன்னா நம்ம ஏற்கனவே புளி தக்காளியெல்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக இதில் ஊற்றிட்டு நம்ம கிளறிக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கருணைக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு, செட்டிநாடு ஸ்டைல். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.